الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة.
எல்லா புகழும் வல்ல இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களுடைய வாழ்க்கை அடிச்சுவடுகளை எடுத்து நடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், கியாமத்து நாள் வரை அன்னாரை பின்பற்றக்கூடிய முஸ்லிமான மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதிலும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நம்முடைய வாழ்க்கையில் எவைகளை எல்லாம் எடுத்து நடக்குமாறு ஏவி இருக்கின்றார்களோ, சொல்லி இருக்கின்றார்களோ அவைகளை நம்முடைய வாழ்க்கையில் முடிந்த அளவு எடுத்தும், எவைகளை எல்லாம் விலகி தவிர்த்து நடந்து கொள்ளுமாறு சொல்லி இருக்கிறார்களோ அவைகளை முற்றுமுழுதாக விலகியும் நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் பின் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்து செய்கிறேன். இத்தகுல்லாஹ். அல்லாஹ்வை எந்நேரமும் அஞ்சி பயந்து நடந்து கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமுடையும் கடமையாக இருக்கிறது. இன்றைய ஹுத்பாவிலே மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இன்றைய ஹுத்பாவிலே நம் ஒவ்வொருவரிடத்திலும் தரப்பட்டிருக்கின்ற, நம் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் தஆலா கடமையாக்கி இருக்கின்ற ஒரு கடமையை பற்றி பேசலாம் என்று நினைக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறும் பொழுது, இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய சொத்துக்களும் உங்களுடைய பிள்ளைகளும் ஒரு ஃபித்னாவாக, ஒரு சோதனையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்படியான சோதனையாகவும் நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடியவர்களாகவும் இருக்கின்ற இந்த பிள்ளை பிள்ளைகளை பற்றி அவர்களை எவ்வாறு வளர்க்க வேண்டும், அவர்களை எவ்வாறு சமூகத்திற்கு சிறந்த முறையிலே அவர்களை சமூகத்திற்கு பிரயோசனம் உள்ள ஒரு பிள்ளையாக ஆக்க வேண்டும், அவர்களை கொண்டு அவர்களின் மூலம் நாம் எவ்வாறு சொர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம் என்று பல விடயங்கள் இருக்கிறது. இதிலே இந்த பிள்ளை வளர்ப்பிலே மிகவும் முக்கியமான விடயமாகிற அவர்களுக்கு அன்பு செலுத்துதல் மற்றும் அவர்களை எவ்வாறு தண்டிக்க வேண்டும் என்கின்ற விடயங்களை இந்த ஹுத்பாவில் பார்க்கலாம் என நினைக்கிறேன். பிள்ளை வளர்ப்பு என்கின்ற பொழுது அதிலே பல அம்சங்கள் அடங்குகிறது. அவர்களை நாம் எவ்வாறு பெற்றெடுத்தவுடன் எவ்வாறு பெயர் வைக்க வேண்டும், அதே போன்று அவர்களுக்கு கல்வி எவ்வாறு புகட்ட வேண்டும், எப்படியான கல்வியை நாம் அவர்களுக்காக தேர்ந்தெடுக்க வேண்டும், அவர்களுக்கு எவ்வாறு ஒழுக்கத்தை புகட்ட வேண்டும், எவ்வாறு சமூகத்திலே வாழ்வதற்கு பழக்க வேண்டும், இப்படியாக ஒரு பிள்ளை பருவ வயதை அடையும் வரைக்கும், ஏன் அந்த பிள்ளை மரணிக்கும் வரைக்கும் இருக்கின்ற கடமைகள், ஒவ்வொரு தாய் தந்தையரும் செய்ய வேண்டிய கடமைகள் என பல பிரிவுகள் இருக்கிறது. அதிலே பிள்ளைகளுக்கு எவ்வாறு அன்பு செலுத்த வேண்டும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைகளுக்கு எவ்வாறு அன்பு செலுத்தினார்கள், அவர்களை எவ்வாறு தண்டித்தார்கள், எவ்வாறு அவர்களுக்கு பாடம் புகட்டினார்கள் என்கின்ற சில இரண்டு விடயங்களை இந்த ஹுத்பாவிலே பார்க்கலாம் என்று நினைக்கிறோம். நம்முடைய பல சகோதரர்கள், ஏன் நாம் எல்லாரும் சில வேலைகள் நினைக்கிறோம், ஆடு வளர்க்கிறோம், மாடு வளர்க்கிறோம், அதே போன்று பிள்ளைகளையும் வளர்க்கிறோம். எல்லாம் வளர்க்கிறது தானே, ஆடு வளர்க்கிறது, மாடு வளர்க்கிறது, பிள்ளை வளர்க்கிறது, எல்லாம் ஒன்றை போன்றே நினைத்துக் கொள்கிறார்கள். டைமுக்கு சாப்பாடை கொடுத்து டைமுக்கு அவுத்துட்டு மேய விட்டா மாட்டுக்கு சரி, அதே போல பிள்ளைகளுக்கும் டைமுக்கு சாப்பாடை கொடுக்கலாம், அதே போல டைமுக்கு விளையாட விட்டா அவங்கள கடமை எங்களை கடமை முடிஞ்சிருச்சுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா இல்லை சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யதிஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் பராமரிப்பாளர்கள், உங்களுடைய பராமரிப்பின் கீழ் இருக்கின்றவர்களை பற்றி கியாமத்து நாளையிலே நீங்கள் ஒவ்வொருவரும் கேட்கப்படுவீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதிலே வர்ரஜுலு ராயின், ஒரு மனிதன் ஒரு ஒரு மனிதன் அவனுக்கு கீழ் இருக்கின்ற பராமரிப்பிலே உள்ளவர்களை பற்றி கேட்கப்படுவான். அதிலே தன்னுடைய மனைவி, தன்னுடைய மக்கள், பிள்ளை குட்டிகள் எல்லோரும் அடங்குவார்கள் என்பதை ஒவ்வொருவரும் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பிள்ளை சொத்தை, இந்த பிள்ளை என்கின்ற பாக்கியத்தை இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கிறான். இவர்களை நீ எவ்வாறு உருவாக்கினாய், எவ்வாறு இவர்களை நீ பராமரித்தாய் என்பதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத் நாளையிலே கேட்பதற்கு காத்துக் கொண்டிருக்கிறான். எனவே நாம் ஒவ்வொருவரும் பிள்ளை பாக்கியம் என்பதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு செய்த அருளாக இருக்கிறது. உலகிலே எத்தனையோ பேரை பார்க்கிறோம், பிள்ளைகள் இல்லாமல் எத்தனையோ வருடங்கள், ஏன் தங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே பிள்ளை என்ற சொத்து அவர்களுக்கு கிடைக்காமல் போயிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை அவர்களுக்கு கொடுக்காமல் சோதித்து வைத்திருக்கிறான். நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை தந்திருந்தான் என்று சொன்னால் அவர்களை எவ்வாறு நாம் உருவாக்குகிறோம், எவ்வாறு இந்த சமுதாயத்திற்கும் நமக்கும் கபரிலே பிரயோசனம் உள்ளதாக ஒரு சந்ததியை நாம் எவ்வாறு உருவாக்குகிறோம் என்பதிலே நாம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் இன்கதா அமலுஹு, அவருடைய அமல்கள் அனைத்தும் துண்டிக்கப்பட்டு விடுகிறது, அவருடைய அமல்கள் அனைத்தும் துண்டிக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் சில அமல்களை தவிர அதிலே சதகத்துன் ஜாரியா, அதே போன்று அந்த தந்தைக்காக, தன்னுடைய தந்தைக்காக துஆ செய்கின்ற ஒரு சாலிஹான பிள்ளையை விட்டு சென்றவன் அவனுக்கு நன்மைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாம் நம்முடைய மரணத்திற்கு பின்னால் அமல் செய்ய வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்கள் தன்னுடைய சந்ததிகளை சாலிஹான சந்ததியாக, தன்னுடைய பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக வளர்த்தெடுக்கட்டும். அந்த பிள்ளைகள் துஆ செய்வதன் மூலம் இவருக்கு கபரிலேயும் நன்மை போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்முடைய உள்ளத்திலே நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எவ்வாறு அன்பு காட்டினார்கள் என்பதை பற்றி பல ஹதீஸ்களிலே கூறப்பட்டிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட பிள்ளைகளுக்கு, வாலிபர்களுக்கு அன்பு காட்டக்கூடிய எந்த ஒரு மனிதனையும் நான் பார்த்ததில்லை என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே சொல்லும் பொழுது, ஒரு சிறு பிள்ளையை கண்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளையாட்டாக அந்த பிள்ளையோடு பேசுவார்கள், அவரை அந்த பிள்ளையை சந்தோஷப்படுத்தும் முறையிலே பேசுவார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைகள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் இருக்கின்ற மனிதர்களிடத்திலே, சகோதரர்களிடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குர்ஆனிலே தாரகுத்னிலே பதிவாகி இருக்கக்கூடிய ஹதீஸ், இன்னல்லாஹ யுஹிப்பு அன் தஅதிலு பைன அவுலாதிக்கும் கமா யுஹிப்பு அன் தஅதிலு பைன அன்ஃபுசிக்கும். உங்களுக்கு நீங்கள் எவ்வாறு நீதமாக மற்றவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதே போன்று நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே நீதமாக நடந்து கொள்ளுங்கள். அன்பு என்ற விடயத்திலே நீதமாக நடப்பது கஷ்டமான விடயம், அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ளத்திலே போடுகின்ற விடயம். ஆனால் வெளிப்படையாக நாம் எல்லா பிள்ளைகளுடனும் அன்பாக ஒரே போன்று நடந்து கொள்ள வேண்டும். ஒரு பிள்ளைக்கு ஒரு மிட்டாயை கொடுத்தால் அடுத்த பிள்ளைக்கும் அதை கொடுப்பதிலே கண்ணும் நாம் கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்ள வேண்டும். அன்பென்ற விடயத்திலே கூடுதலாக குறைவாக இருக்கும், அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உள்ளத்திலே போடுகின்ற விடயம். ஒரு பிள்ளையோடு கூடுதலான அன்பு காட்டுவோம், இன்னொரு பிள்ளையோடு அன்பு குறைவாக இருக்கும். அன்பு இல்லை என்றில்லை, குறைவாக இருக்கும். இது சாதாரணமாக நடக்கின்ற விடயம். ஆனால் இதை வெளிப்படையாக நாம் பிள்ளைகளுக்கு விளங்கும் விதத்திலே காட்டிவிடக் கூடாது. நான் இந்த பிள்ளையோடு தான் அதிகமாக இரக்கம், இந்த பிள்ளையோடு அன்பு குறைவென்று அவர்களுக்கு விளங்குகின்ற விதத்திலே நாம் காட்டிவிடக் கூடாது. அவர்களுக்கு மத்தியிலே நீதமான முறைப்படி நடக்க வேண்டும். அதே போன்று பிள்ளைகளை ஏமாற்றுவது என்ற விடயத்திலே நாம் கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் நம்முடைய பிள்ளைகளை ஏமாற்றிவிடக் கூடாது. அப்படி ஏமாற்றிவிட்டால் அவர்களும் அந்த வாழ்க்கையிலே ஏமாற்றம் அடைந்து தான் பெரியவனாகிறதன் பின்னால் ஒரு சமூகத்தையே ஏமாற்றிவிடக்கூடிய, அவருடைய கடமையிலிருந்து தவறி ஒரு சமூகத்தை அதில் பாதாளத்திலே விழுத்தக்கூடிய ஒரு பிள்ளையாக மாறிவிடக் கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் ஒரு வீட்டிலே அமர்ந்திருக்கிறார்கள். அபூதாவூத், பைஹக்கி போன்ற கிரந்தங்களிலே பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என்னுடைய தாய் என்னை ஒரு நாள் அழைத்தாள், இதோ இதோ நீ இதை எடு என்று கூறியவளாக என்னுடைய தாய் என்னை அழைத்தாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்திலே உட்கார் அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயிடத்திலே கேட்கிறார், நீங்கள் உண்மையிலேயே அவருக்கு கொடுப்பதற்கு தானா அவரை அழைத்தீர்கள்? நீங்க ஏதாவது கொடுக்க போறீங்களா அல்லது பொய்யா சொல்றீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயிடத்திலே கேட்கின்றார்கள். அந்த தாய் சொன்னார், இல்லை யா ரசூலல்லாஹ், நான் அவருக்கு ஒரு பேரித்தம்பழத்தை கொடுப்பதற்காகத்தான் அழைத்தேன் என்று கூறியவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் அப்படி கொடுக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஒரு பொய்யை சொல்லிவிட்டீர்கள், ஒரு பொய்யை சொல்லிவிட்டீர்கள். ஒரு பிள்ளையை தன்னிடத்திலே அழைப்பதற்காக வேண்டி இதோ இதோ வாருங்கள் என்று பொய்யாக யார் சொல்லுகிறாரோ அது உண்மையிலே பொய் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பொய் என்பது எவ்வளவு பெரிய பாவம் என்பது நமக்கும் தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு ஹதீஸிலே கேட்கின்றார்கள், ஒரு மூமின் ஜினா செய்வானா? இப்படியாக பல பாவங்களை கேட்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம், செய்வான் செய்வான். ஒரு மூமின் பொய் சொல்லுவானா என்று கேட்ட பொழுது இல்லை, ஒரு மூமின் ஒரு போதும் பொய் சொல்லவே மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நாம் பிள்ளைகளை கவனஹீனமாக அல்லது ஒரு பிள்ளையை தன்னிடத்திலே அழைத்துக் கொள்வதற்காக வேண்டி அல்லது அவருக்கு ஒரு முத்தம் கொடுப்பதற்காக வேண்டி என்றாலும் நாம் பொய்யை கூறி இதோ இதோ வாருங்கள் என்று நாம் பிள்ளைகளை அழைக்கிறோம். அந்த பிள்ளைகளை நாம் பொய்யை பழக்குகிறோம், அவரை ஏமாற்றுவதற்கு பழக்குகிறோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எனவே பொய்யாக எந்த ஒரு பிள்ளைக்கும் நாம் பொய்யை பழக்குவதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய மகனுக்கு இப்படியான ஒரு சொத்தை கொடுத்திருக்கிறேன், ஒரு தோட்டத்தை, இந்த சொத்தை என்னுடைய பிள்ளைக்காக நான் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், உனக்கு இந்த பிள்ளை இந்த பிள்ளை மாத்திரம் தான் இருக்கிறாரா என்று கேட்ட பொழுது, இல்லை, எனக்கு இன்னும் வேறு பிள்ளைகளும் இருக்கிறார்கள், அவர்களும் அவர் அப்படியான வேறு பிள்ளைகளும் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவருக்கு மட்டும் கொடுப்பது கூடாது, கொடுத்ததை நீ திருப்பி வாங்கிக்கொள், கொடுப்பதாக இருந்தால் எல்லோருக்கும் சரிசமமாக பிரித்து கொடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படியாக பிள்ளைகளிடத்திலே நீதம் செலுத்துவதும் அவர்களுக்கு அன்பு காட்டுவதிலே ஒரு பகுதி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அவர்களுடைய அன்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்களிலே பிள்ளைகளுக்கு அன்பு காட்டுவதை சஹாபாக்களுக்கு படித்துக் கொடுத்தார்கள். ஒரு நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு புகாரி முஸ்லிமிலே பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் முத்தமிடுகிறார்கள். அப்பொழுது அக்ரா இப்னு ஹாபிஸ் என்கின்ற சஹாபி சொல்லுகிறார், எனக்கு பத்து பிள்ளைகள் இருக்கிறது, பத்து பிள்ளைகள் இருக்கிறார்கள், நான் ஒருவருக்கும் இதுவரையில் முத்தம் கொடுத்ததே கிடையாது என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் லா யர்ஹம் லா யுர்ஹம், யார் இரக்கம் காட்டவில்லையோ அவர் அல்லாஹ்விடத்திலே இரக்கம் காட்டப்பட மாட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். எனவே நாம் பிள்ளைகளுக்கு எந்நேரம் அன்போடும் பாசத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இன்னும் பல ஹதீஸ்கள், ஒரு நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்பா செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே போன்று ஒரு நேரம் ஹுத்பா செய்து கொண்டிருக்கிறார்கள் மிம்பரிலே. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளியினுள் நுழைகிறார்கள். பள்ளியினுள் நுழைந்து மக்களிடத்திலே இடறிக்கொண்டு தடுமாறி தட்டு தடுமாறி முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்பாவை நிப்பாட்டிவிட்டு மிம்பரிலிருந்து கீழே இறங்கி தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் ஒன்று சேர்த்து அமர் எடுத்து தனது மடியிலே அமர்த்தி வைத்துக் கொள்கிறார்கள். வைத்து சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய சொத்துக்களும் பிள்ளைகளும் சோதனையாக இருக்கிறது. இந்த இரண்டு பிள்ளைகளையும் நான் அவர்கள் நடந்து வருவதையும் தட்டு தடுமாறி வருவதையும் பார்க்கும் பொழுது எனக்கு பொறுத்து கொள்ள முடியவில்லை, என்னுடைய பேச்சை நிறுத்திவிட்டு அவர்களை நான் தூக்கினேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அளவுக்கு ஹுத்பாவையே நிறுத்திவிட்டு பிள்ளைகளுக்கு அன்பு செலுத்தக்கூடிய ஒரு உன்னதமான மனிதராகத்தான் எங்களுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதே போன்று இன்னொரு ஹதீஸிலே நபி அவர்கள் எந்த அளவுக்கு பிள்ளைகளுக்கு அன்பு செலுத்தியிருக்கிறார்கள் என்று பாருங்கள்.
நசாய், ஹாக்கிம் போன்ற கிரந்தங்களிலே பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கு தொழுவித்துக் கொண்டிருக்கிறார்கள், கடமையான தொழுகையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் பொழுது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பேர குழந்தை வந்து அவருடைய களத்திலே ஏறிவிடுகின்றார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதை அதிகமான நேரம் நீட்டுகிறார்கள். மக்கள் எல்லாம் நினைத்து விடுகிறார்கள், ஏதோ நடந்து விட்டது, ஏதோ நடந்து விட்டது போன்றிருக்கிறது, சுஜூத் இவ்வளவு நீளமாக செல்லுகிறது என்று மக்கள் யோசிக்கின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதை நீட்டுகின்றார்கள். தொழுவித்து முடிந்ததன் பின்னால் சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், என்ன நடந்தது, நீங்கள் சுஜூதை அதிகமான நேரம் நீடித்தீர்களே என்று என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்ன இப்னி கதிர் தஹலனி, என்னுடைய என்னுடைய மகன் என்னை ஒரு வாகனமாக பயன்படுத்தி விட்டான், அதாவது என் மேல் ஏறிவிட்டான். அவருடைய அந்த தேவையை நிறைவேற்றும் வரைக்கும் அவனை அவனை அப்புறப்படுத்துவதை நான் விரும்பவில்லை, அதனால் அப்படியே இருந்து விட்டேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்னொரு நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து செல்லும் பொழுது இரண்டு தன்னுடைய பேர குழந்தைகளும் இரண்டு பக்கத்திலே தொங்கிக் கொண்டு செல்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பாக சிரிப்போடு சொல்வார்கள், நிஅமல் ஜமலு ஜமலுகுமா வ நிஅமல் அதிலானி அன்துமா, உங்கள் நீங்கள் எடுத்திருக்கின்ற ஒட்டகம் நல்ல ஒட்டகம், அதாவது அவரின் மேல் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய ஒட்டகம் நல்ல ஒட்டகம், நீங்களும் நல்ல பிள்ளைகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேடிக்கையாக சொன்ன இடங்களையும் நாம் பார்க்கிறோம். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் பிள்ளைகள் மாத்திரமல்ல, மற்ற பிள்ளைகளை கூட கண்ணும் கருத்துமாக நடத்தி இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்திலே சொன்னார்கள், இன்னி லஅத்ஹுலு ஃபிஸ் ஸலா, நான் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நுழைகிறேன். தொழுகை தொழுகையை நிறைவேற்ற நாடும் பொழுது வான உரீது இத்தாலத்தஹா, அந்த தொழுகையை நீளமான ஒரு தொழுகையாக நிறைவேற்றும் நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்துடன் நான் அதை ஆரம்பிக்கிறேன். ஆனாலும் சிறு பிள்ளைகள் அழுகின்ற சத்தம் எனக்கு என்னுடைய செவியிலே விழுகிறது. நான் தொழுகையை சுருக்கி விடுகிறேன். காரணம் ஏன் தெரியுமா? மிம்மா அலவு மின் வஜ்தி உம்மிஹி மின் புகாஹி, அவர் அழுவதனால், அந்த பிள்ளை அழுவதனால் அவருடைய தாய் எந்த அளவு கஷ்டப்படுகிறாள், வேதனைப்படுகிறாள் என்பது எனக்கு விளங்குகிறது. எனவே நான் அவசரமாக தொழுகையை முடித்து விடுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த அளவுக்கு இறைவனுடைய கடமையை கூட சுருக்கி செய்கின்ற அளவுக்கு, அல்லது அதிலேயும் கூட பிள்ளைகளுக்கு எந்தவித துன்பமும் கஷ்டமும் நேர்ந்துவிடக் கூடாது என்கின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணும் கருத்துமாக பிள்ளைகளுடைய விடயத்திலே இருந்திருக்கிறார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைகள் தவறு செய்தால் அதை திருத்துவதிலும் அன்பான முறையிலே முறையை கடைபிடித்திருக்கிறார்கள். நம்மை போன்று ஆடு மாடு அடிப்பதை போன்று கம்பாலும் கையாலும் காலாலும் உதைத்து வதைக்கின்ற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இப்படியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைகளுடன் நடந்து கொள்ளவில்லை. ஒரு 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 பையனை ரசூலுல்லாஹிடத்திலே கொண்டு வருகிறார்கள். கொண்டு வந்து சொல்லுகிறார்கள், இந்த பையன் எந்த நேரம் பார்த்தாலும் ஈச்ச மரங்களுக்கு கல்லால் அடித்து பித்து தின்று கொண்டிருக்கிறான் என்று, அதாவது வேறொருவருடைய ஈச்ச மரங்களிலே களவால் பித்து சாப்பிடுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லப்படுகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், யா குலாம் லிம தர்மின் நகல, ஏன் இந்த மரங்களுக்கு நீ கல்லறிகிறாய் என்று நபி அவர்கள் கேட்கின்றார்கள். அப்பொழுது அந்த சிறுவன் சொல்லுகிறான், எனக்கு சாப்பிட வேண்டும், பசியாக இருக்கிறது, அதனால் தான் கல்லெறிந்தேன் அப்படி என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதன் பின்னால் நீ கல்லெறியாதே, கீழே விழுந்து இருக்கின்ற ஈத்தம் பழங்களை புறக்கி சாப்பிட்டுக்கொள், கல்லெறிந்து சாப்பிட்டு விடாதே என்று கூறிவிட்டு, அல்லாஹும்ம ஷ்ஃப பத்னஹு, அவனுக்கு பசியை நீ போக்கி விடுவாயாக இறைவா என்று துவா செய்த காட்சியை நாம் பார்க்கின்றோம். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடித்து உதைத்து பிள்ளைகளை திருத்தவில்லை. அன்பாக சொன்னால் திருந்துகின்ற பிள்ளைகள் அடித்து சொன்னால் திருந்துவது கிடையாது. நீங்கள் எப்பொழுதால் எப்பொழுது எப்பொழுதாக இருந்தாலும் பிள்ளைகளுடன் அடித்து ஒரு விஷயத்தை சாதித்து விட முடியாது. அந்த நேரத்திலே அவர்கள் தவிர்த்து கொண்டாலும் அந்த பழக்கத்தை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அன்பால் திருத்துகின்ற பொழுது அவருக்கு அந்த அன்பின் தாக்கம் உள்ளே இறங்குகிறது. அந்த தவறை அவர்கள் நிவர்த்தி செய்து கொள்கிறார்கள். எனவே பிள்ளைகளுடன் சண்டையிட்டோ அல்லது அவர்களை உருக்கியோ ஒரு நாளும் எந்த தாய் தகப்பனையும் வெற்றி கொள்ள முடியாது. அதற்கென்று பல வகைகள் பல வகைகளில் அவர்களை திருத்துவதற்கு முறைகள் இருக்கிறது. அதற்கென்று எழுதப்பட்ட புத்தகங்களும் நிறையவே இருக்கிறது. அவைகளை எடுத்து படித்து அதன் அதன்படி நாம் அவர்களுடைய பிழைகளை திருத்துவதற்கு முயற்சி செய்து கொள்ள வேண்டும். கடைசி கட்டமாகத்தான் அடிப்பது இருக்க வேண்டும் என்பது எங்களுக்கு இந்த ஹதீஸை பார்த்தால் புரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி பிசபஇன் வத்ரிபு அலைஹா வஹும் அப்னாஉ அஷ்ரின். உங்களுடைய பிள்ளைகளை ஏழு வயது இருக்கும் பொழுது தொழுகைக்கு ஏவுங்கள். பத்து வயதை அடைந்து விட்டால் தொழாவி அடைந்தும் அவர்கள் தொழாவிட்டால் அடியுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தொழுகை ஒவ்வொரு முஸ்லிமுடையவும் கடமை. அவன் எதற்கு படைக்கப்பட்டானோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதிலே கூட பத்து வயதாகிவிட்டால் தான் அடிப்பதற்கு இஸ்லாத்திலே அனுமதி இருக்கிறது. அதற்கு முன்னால் தொழுகைக்கு கூட அடிப்பதற்கு அனுமதி கிடையாது. புரிந்து கொள்ளுங்கள், தொழுகையை விட பெரிய ஒரு விடயம் முஸ்லிம்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. பிள்ளைகள் பத்து வயது அடைந்தும் தொழவில்லை என்றால் தான் அடிக்க வேண்டும். எனவே தொழுகைக்கே இப்படி என்றால் மற்ற மற்ற பிள்ளைகளை நீங்கள் யோசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். இரண்டு மூன்று ஐந்து வயது பிள்ளைகளுக்கு அவர்கள் சாப்பிடவில்லை அல்லது ஓடுகிறார்கள், திரிகிறார்கள், கூத்து போடுகிறார்கள் என்பதற்காக அடிக்கலாமா என்பதை ஒவ்வொரு தந்தையும் தாயும் யோசித்துக் கொள்ள வேண்டிய விடயம். ஒவ்வொருவரும் உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். பத்து வயது வரைக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அடிக்க முடியாது. தொழுகையை விட்டால் மாத்திரம் பத்து வயதிலே அடிக்கலாம் என்கின்ற அனுமதி இஸ்லாத்தை தந்திருக்கிறது. ஆனால் இந்த ஹதீஸை வைத்துக் கொண்டு பிள்ளைகளை தண்டிக்கவே கூடாது அல்லது அவர்களுக்கு அவர்களை நெறிப்படுத்தவே கூடாது என்பது அர்த்தமல்ல. அதற்கு வேறு வேறு முறைகளை பயன்படுத்த வேண்டும் என்பதை தான் நான் சொல்ல வருகிறேன். அடிப்பது என்பது கடைசி தருவாய், முடியவே முடியாது என்கின்ற ஒரு நிலைமையிலே தான் அது இருக்க வேண்டும் என்பதை நான் சொல்ல வருகிறேன். இன்னொரு ஹதீஸிலே அஹ்மத் அஹ்மத் தன்னுடைய முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்திருக்கின்ற ஹதீஸ், وَأَنْفِقْ عَلَى عِيَالِكَ مِنْ طُولِكَ وَلَا تَرْفَعْ عَصَاكَ أَدَبًا وَأَخِفْهُمْ فِي اللَّهِ. உங்களுடைய குடும்பத்தினருக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் உங்களுக்கு முடிந்தவரை செலவழியுங்கள், அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுங்கள். அவர்களை நெறிப்படுத்துகிறோம் என்ற நோக்கத்திலே கம்பை உயர்த்தி விடாதீர்கள். அவர்களை நெறிப்படுத்துவதற்காக கம்பை உயர்த்தி கம்பால் அடித்து நெறிப்படுத்த பார்க்காதீர்கள். அவர்களை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கப்படுத்துங்கள், அல்லாஹ்வின் பயத்தை அவர்களுடைய உள்ளத்திலே ஊட்டுங்கள் என்று என்கின்ற ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலே பதிவாயிருக்கிறது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெறிப்படுத்துவதற்கு வழிகளையும் சொல்லி தந்திருக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அமர பிதாலிகி ஸ்வாதி ஃபில் பைத், வீட்டிலே ஒவ்வொரு வீட்டிலேயும் ஒரு பிரம்பை வைக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவி இருக்கிறார்கள். அது பார்வைக்கு தான் வைக்கப்பட வேண்டும், பாவிப்பதற்காக அல்ல.
என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் பெரும்பு இருக்க வேண்டும், எடுத்து உருக்க வேண்டும், ஆனால் அடிக்கக்கூடாது. அது அதன் மூலமாக அல்லாஹ்வின் பயத்தின் மூலமாக அவர்களை நெறிப்படுத்துவதற்கு நாம் எந்நேரமும் முயற்சி செய்து கொள்ள வேண்டும். அதே போன்று பிள்ளைகள் வளர்ப்புடைய விடயத்திலே இன்னும் பல நிறைய விடயங்கள் இருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட எல்லா துறைகளிலும் அவர்களை சிறந்த ஒரு சமுதாயமாக உருவாக்குவதற்கு, தந்தையின் பெயர் சொல்லும் பிள்ளையாக உருவாக்குவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய பிள்ளைகளை அவனுக்கு விருப்பமான முறையிலே வளர்த்தெடுத்து எங்களுக்கும் கியாமத் நாள் வரைக்கும் நன்மை சேர்க்கக்கூடிய பிள்ளையாக உருவாக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தம்பின் வஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.